உடல் சூட்டை தணிக்கும் உன்னத உணவுகள். குளிர்காலத்தில் வெளிப்புற தட்பவெட்ப நிலை மற்றும் குளிரை தாங்க இயற்கையாகவே நம்முடைய உடல் சூடாக மாறும், அதிக வெப்பநிலையை வெளிப்படுத்தும். அதனால் எப்போதும் தட்பவெப்பநிலைக்கு ஏற்றவாறு சீராக உடலின் வெப்பநிலையை பராமரிப்பது மிகவும் அவசியம். உடலின் வெப்பநிலை சீராக இல்லாத நிலையை ஹைப்பர்தெர்மியா என்று குறிப்பிடுவார்கள். இது பெரும்பாலும் சூரிய கதிர்வீச்சின் தாக்கம் அதிகமாக இருக்கும்போதுதான் உண்டாகிறது. அதையடுத்து இந்த ஹைப்போதெர்மியா உண்டாவதற்கு மிக முக்கியமான காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு இருக்கிறது. இந்த நீர்ச்சத்து குறைபாடு வெயிலின் காலம் மட்டுமல்லாமல் உடலுக்கு போதிய தண்ணீர் குடிக்காத போதும் காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதாலும் கூட ஏற்படும். உடல் சூட்டை தணிப்பதில் முக்கியமான பங்கு தண்ணீருக்கு தான் இருக்கிறது. சரியான உடல் வெப்பநிலையை பராமரிக்க சிறந்த வழி தொடர்ந்து ஹைட்ரேட் செய்வதாகும். உடலின் வெப்பநிலை சீராக வைத்திருக்கவும் உடல் சூட்டை குறைக்கவும் தினமும் ரெண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். தர்பூசணி அதிக அளவு தண்ணீர் சத்து நிறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட வாட்டர்மெலனில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து இருக்கிறது. அதோடு உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியாக வைத்திருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் இதில் அதிகம். தர்பூசணியைப் போலவே வெள்ளரிக்காயும் அதிக நீர்ச்சத்து கொண்ட காய்கறிகளில் ஒன்றாகும். இதில் அதிகப்படியான நார்ச்சத்துக்களும் நிறைந்திருக்கின்றன. அதனால் உடல் சூட்டினால் உண்டாகும் பக்க விளைவுகள், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளும் தீரும். தினமும் உணவுக்கு முன் ஒரு கப் வெள்ளரிக்காய் சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு அதிகமாகாமல் சீராக இருக்கும். உடலின் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொள்ள முடியும். உடலை அதிக நீர்ச்சத்துடன் வைத்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். அதற்கு எப்போதும் தண்ணீரை மட்டுமே குடித்து கொண்டிருக்க முடியாது. அதனால் உடலை குளிர்ச்சியாகவும் குளிர்ச்சியாக்க இளநீரை குடிக்கலாம். இளநீரில் அதிகமாக எலக்ட்ரோலைட்டுகள் இருப்பதால் இது உடலுக்கு சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் கொடுக்கும். புதினா இலைகள் உடலுக்கு குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் தரும். இதில் உள்ள மெத்தால் சருமம் மற்றும் உடல் முழுவதையும் புத்துணர்ச்சியோடு வைத்திருக்க செய்யும். பழச்சாறுகள், லெமன் ஜூஸ், டீ போன்றவற்றில் புதினாவை சேர்த்து கொள்ளுதல் இது உடலின் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க செய்யும். உடல் சூட்டை குறைக்கும் அவகோடா. இதில் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்துள்ளதால் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ப பலப்படுத்த ஒமேகா த்ரீயையும் சேர்த்தே கிடைக்கும். சாச்சுரேட்டுகள் கொழுப்புகள் உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டை உண்டாக்கும். ஆனால் அவகோடா உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டை தடுக்க உதவி செய்யும். மற்ற உணவுகளில் உள்ள ஊட்டச்சத்துக்களை உடல் உறிஞ்சிக் கொள்ளவும் உதவி செய்யும்.